எனக்கு கொஞ்சம் கொடையை பிடி, தூக்கி பிடிச்சா அங்கே அடிக்குமோ? சரி வேண்டாம்.
Toss win by Pillaikulam, chosen coach.
சொல்ல நம்பர் வச்சிருக்கியா? வீர சொல்ல
சரி, நான் என்கிட்ட யார் நம்பருமே கிடையாதுடா.
போனங்க. ஏன் பார்த்துக்கலாம் டிஷர்ட்டு. இப்போ வண்டி வாங்கிட்டு வந்துட்டியா? வண்டி எப்படி இருந்தா
Toss win by Pillaikulam. Toss win பண்ண மாதிரி chosen coach.
Wish you many more happy returns of the day, Madasamy dear.
கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சுட்டு போவோம்.
Audience clap. Wish you many more happy returns of the day, dear Madasamy. Please எல்லாரும் கை தட்டுங்க.
Madasamy அவர்களுக்கு நமது சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாகவும் அனைத்து விளையாட்டு வீரர்கள் சார்பாகவும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நீடூடி வாழ்க அவர்கள்.
அதுதான் போய் சொல்லு கண்ணன்ட்ட. கண்ணன் தெரியல எது மேலே படிக்குதோ. வேற யாரெல்லாம் சொல்லு கண்ணன்
இல்லை பிரவீன், பைக் என்னென்ன நைட்டு விட்டு வரேன்.
வாழ நேராக போகணும்ல. அதுலேருந்து அந்த ஆர்சி வயல் இருக்கு தெரியுமா?
யாரும் வரண்டிருக்காடி? ஹலோ, ஏய் யாரும் வரண்டிருக்கா கண்ணா? யாரு? அப்படியா? சரி சரி. நமது ஊரை சேர்ந்த திருமதி சுதா அவர்கள் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் பரிசு தொகையை கொண்டு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நீனா இருக்கா? வாமா ஆமாங்க. இந்த விளையாட்டு போட்டியை துவக்கி வைப்பதற்கு திருமதி சுதா அவர்கள் உடனடியாக அம்மன் கோயில் திடல் அருகே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் பூனை.
சுதா, உனக்காக தான் லேட்டு. உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். கணேஷ், அல்ல போட்டோ. நமது பிள்ளைகுளம் சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நடைபெறும் 14வது மின்னொளி மாபெரும் கபடி போட்டி சீரும் சிறப்புமாக நடைபெற்று இப்பொழுது இறுதிப் போட்டியை எட்டியுள்ளது. இந்த விளையாட்டு போட்டியை முதல் பரிசு ரூபாய் 21,000 நமது மண்ணின் மைந்தர் நமது பேரப்பிள்ளை எட்வின் ஜெபத்துரை அவர்கள் 21,000 வழங்குகிறார்கள். அடுத்தபடியாக இரண்டாவது பரிசு ரூபாய் 15,000 நமது ஊரை சேர்ந்த சுதா ஜெகதீஷ் மைசூர் அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். மூன்றாம் பரிசு ரூபாய் 10,000 நமது ஊரை சார்ந்த திரு எம் ராஜ்குமார் அவர்கள் அரசு ஒப்பந்ததாரர் அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். நான்காவது பரிசு ரூபாய் 8,000 நமது ஊரை சார்ந்த எனது அன்பு மருமகன் சிறுவேல் அவர்கள் வழங்க இருக்கிறார்கள்.
ஐந்தாவது பரிசு ரூபாய் 7,000 நமது ஊரை சார்ந்த திரு பால் தங்கத்துரை அவர்கள், MPM lorry service அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். ஆறாவது பரிசு ரூபாய் 6,000 காணியான்குடியிருப்பு சேர்ந்த திரு தவசி அவர்கள், TL mobile Kanganankulam அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். ஏழாவது பரிசு ரூபாய் 5,000 நமது ஊரை சேர்ந்த பெரு நிலக்கிழாரும் இந்தியன் பேங்கின் உரிமையாளருமாகிய திரு திரவிய ராஜா அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். எட்டாவது பரிசாகிய ரூபாய் 5,000 ஆத்தியான்குளத்தை சேர்ந்த திரு லிவிங்ஸ்டன் அவர்கள், எமரால்டு மொபைல் கங்கணக்குளம் அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். மற்றும் சுழற் கோப்பைகளை நமது ஊரை சேர்ந்த முன்னாள் அரசு வழக்கறிஞர் சிவலிங்கமுத்து அவர்கள் வழங்க இருக்கிறார்கள் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விளையாட்டுப் போட்டியை தலைமையேற்று நடத்தி தர நமது மண்ணின் மைந்தர் நமது ஊரைச் சேர்ந்த சிவலிங்கமுத்து முன்னாள் அரசு வழக்கறிஞர் அவர்கள் தலைமையில் நடைபெறுகிறது. முன்னிலை திரு எட்டியன் ஜெபத்துரை அவர்களும் வரவேற்புரை டி ராமச்சந்திரன் அவர்களும் மூலமாக இந்த விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் இந்த இறுதி போட்டியை ஆரம்பிக்கிறதற்கு முன்பாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இந்த விளையாட்டு போட்டிக்கு சிறந்த அணி, இந்த ஆட்டத்தில் சிறந்த அணி எந்த அணியோ அந்த அணிக்காக ரூபாய் 20,000 மதிப்புள்ள பயங்கரமான ஒரு கோப்பையை நமது சேரை தெற்கு ஒன்றிய நாம் தமிழர் கட்சி சார்பாக வழங்க இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த விழாக்குழு சார்பாகவும் சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விளையாட்டு வீரர்களுக்கு, அனைத்து வீரர்களுக்கும், முன்னாள் இந்நாள் அனைத்து வீரர்களுக்கும் டிஷர்ட் அடித்து அன்பளிப்பாக தந்த நமது ஊரை சேர்ந்த திரு பாலமுருகன் அவர்களையும் இந்த தருணத்தில் வாழ்த்தி வரவேற்கிறோம். மற்றும் நம்மோடு இருந்து இந்த விளையாட்டு போட்டியை செவ்வனே நடத்த ஒத்துழைப்பு தந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது இறுதிப் போட்டியை நமது ஊரை சேர்ந்த திரு
நான் எடுக்குவா, நீ வா.
ஆ வேணாம், லாஸ்ட் மேட்ச் தானே.
மணி அவர்கள், சிவலிங்கமுத்து அவர்கள், திரவியராஜா அவர்கள், ராஜ்குமார் அவர்கள், முன்னாள் கபடி பிளேயர் ஜெயபாண்டி அவர்கள், எசாக்கார் அவர்கள், பொன்ராஜன் அவர்கள், சுதா
கொடை பிடிச்சிட்டு.
ரவி அண்ணன் அவர்கள் மற்றும் அனைவரும் இந்த விளையாட்டுப் போட்டியை ஆவலுடன் துவக்கி வைக்கிறார்.
நான்
இந்த இறுதிப் போட்டி சிறப்பாக அமைய வாழ்த்துவோமாக.
அந்த துண்டே இல்லை. பார்த்துட்டு தான் பார்த்துட்டு.
இது நமது ஊருக்கு ஒரு பெருமையாக கருதுகிறேன், பெருமையாக உள்ளது.
அட மயிரை புடுங்கி. கரெக்டாக இருக்குல்ல, மயிரை புடுங்கி.
இரு அணியும் நமது ஊரை சேர்ந்த அணிதான். யார் வெற்றி பெற்றாலும் நமக்கு பெருமைதான். ஆட்டத்தை சிறப்பாக ஆடும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
மைக் யாரில் வச்சிருக்கா?
இந்த வரையும் இந்த இது நல்லா தானே இருக்கு.
இந்தா, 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 இந்தா.
இல்லை.
ஃபாரின்ல இருந்தா ஃபைனல் கேம் விறுவிறுப்பு இல்லையா? ஒன் சைடால போயிட்டு இருக்கு. உங்களால முடியுமா இல்லைன்னா நான் இறங்கட்டுமாங்க போட்டு. இடைவேளை. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் பிள்ளைகுளம் அணி வீரர்கள்
நான் மட்டும் தான் கரெக்டாக டைமாக சொல்லியிருக்கேன். 12 மணின்னு சொன்னேன், கரெக்டாக 12 மணி ஆகுது.
பிள்ளைகுளம் அணி வீரர்கள் 2 வெற்றி புள்ளிகளையும், AntonyNagar அணி வீரர்கள் 11 வெற்றி புள்ளிகளை எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, ரெண்டா?
Touch point 1. அப்படியே 1 2 3 வந்துகிட்டே இருக்கணும். டச் பாயிண்ட் அவனோட பிடிக்கணும். அவன் கேம்லேயே நிற்கான். பிள்ளைகுளம் 4 வெற்றி புள்ளிகள், AntonyNagar 12 வெற்றி புள்ளிகள். தங்கம் கலக்கிடுவான், தங்கத்தை கலக்கிடுவான். தொட்டான். ஸ்பீடு ஆடல. தேர்ட் ரைட் அடிச்சா வெயிட் அடிங்கம்ல நீ இப்படியே மறிச்சு நிற்க.
ஒரு வின்னு வின்னு தான் இந்த பக்கம் வந்துடலாம், ஒன்றுமே பண்ணல.
கடைசி 3 நிமிட ஆட்டங்கள். ஸ்கோர் என்ன? பிள்ளைகுளம் 4, AntonyNagar 16. 14 14 எடுத்துடாம 10 பாயிண்ட் தானே. ஆட்டம் மாடசாமி பிறந்த நாளுக்கு பிடிச்சி போட்டியல் எல்லாமே. 9 பாயிண்ட் தான் எடுத்துறியா. கடைசி 2 நிமிட ஆட்டம். 14-6, பிள்ளைகுளம் 6, AntonyNagar 14. கடைசி 1 நிமிட ஆட்டம். தங்கம் இபி கோல்டு அடிச்சாம்ல. குடிக்க ஜூஸ்லாம் எங்க தான் போகுது தெரியல.
நம்ம பிடிக்கிறதுக்கு ஒழுங்கா பேச வச்சுட்டாடா என்ன?
Last raid Pillaikulam. இறுதிப் போட்டியில் இதுவரை ஆடிய ஆட்டத்தில்
ஹலோ,
பிள்ளைகுளம் அந்தோணி நகர் ஆகிய இரு அணியும் விளையாடியது.
ஆ சொல்லுங்கண்ணே.
இதில் அந்தோணி நகர் வெற்றி பெற்று கோப்பையை தட்டிச் சென்றது.
விட்டு விட்டு கேட்குண்ணே.
இரண்டாவது பரிசு பிள்ளைகுளத்திற்கு. ஏ தம்பி ரேடியோ போடாடா, நம்ம ஊரில் ஒரு துஷ்டி ஆகிட்டு ரேடியோ போடாதா.
அண்ணா, நீங்கள் பேசுகிறது விட்டு விட்டு கேட்கு. ஆ சொல்லுங்கள்.
ரேடியோ பாட்டு.
மேக்ஸ் மூவியா? ஆ, இந்தா அனுப்புகிறேன், மாற்றி விட்றேன். ஆ, இங்கே இது இருந்தது பிள்ளைக்குளத்தில். இங்கே அந்தோ நகர் கெஸ்ட்டு ஃபுல்லாக அந்தோ நகர் வின் பண்ணியிருக்கு.
ஆ போடுதான்.
நம்ம முதல்ல ரெண்டாவது மேட்ச் வெளியே போயாச்சு.
ஒன்றும் இல்லை,
யாரு கூட? இது மேலே புரணி கூட.
பேக்லாம் கொடுக்கணும். போகிறதுல கொடுத்துட்டு போயிருமா?
ஃபஸ்ட் மேட்ச் மஞ்சளை அடிச்சாச்சு.
ரெண்டு பேக் இருக்குது, ஸ்டாண்ட் இருக்குது.
சரி, நான் மாற்றி விட்றேன். ஆ,
போகும்போது அப்படியே கொடுத்துட்டு அப்படியே போயிடும். எங்கே போகும்போது அப்படியே போயிரும்ல. ஸ்டாப் பண்ணிட்டியா? ஆ
பண்ணலை.
ஆ
பண்ண கறி வலிக்கு பண்ண இதாங்க. ஏய் இரு இரு இரு, பண்ணலாம்டா.
ஜாலி டைம். என்ன இப்படி சொல்லுதியா?
ஒழுங்கா ஏற்கனவே பெரு ஃபேமஸ் ஆக்கி யார் வருதாங்க. ஒழுங்கா எடுடா.